ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படிங்கிறது ஒரு கன்ஃபியூஸ் பண்ணக்கூடிய ஒரு டாபிக். ஸோ அதில் சில ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்கலாம். இந்த டூ தௌசண்ட் டுவெல்லோட ப்ரீவியஸ் இயர் கொஷின், சரியான உவமையை தேர்ந்தெடுக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வேகம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வேகத்துக்கு பொருந்தக்கூடிய உவமை எதுன்னு கேட்குறாங்க. ஓகேவா? கயிற்றை பட்டம் போல, காய்ந்த மாடு கம்பங்கொள்ளையில் மேய்ந்தார் போல, கண்ணிலான் கண் பெற்று இழந்தது போல, ஆலையில் இட்ட கரும்பு போல. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் பி. ஓகேவா? ஆப்ஷன் பி தான் காய்ந்த மாடு கம்மங்கொள்ளையில் மேய்ந்தார் போல அப்படிங்கிறது. ஸோ இதுதான் வந்து ஆன்சர். ஓகேவா? ஸோ செகண்ட் கொஸ்டின் பாருங்க. மரப்பாவை நாணால் உயிர் மருட்டல் போல என்ற உவமையின் பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அரிய செயல். ஓகேவா? மரப்பாவை அப்படிங்கிறது உயிர் பெற்று எழுந்தது போல அப்படிங்கிறது ஒரு அரிய செயல் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. So option A. Third question, விழலுக்கு இறைத்த நீர் போல உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை வந்து தேர்வு செய்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விழலுக்கு இறைத்த நீர்லாம் என்ன? இப்போ வயலில் விழல் அப்படிங்கிறது ஒரு களை செடி, கோரை புல் இல்லையா? ஸோ அதுக்கு தண்ணி பாய்ச்சதுனால எந்த பயனுமே கிடையாது. ஸோ ஆப்ஷன் சி பயனற்று போதல். கனி இருக்க காய் விரும்பியது போல, இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அறியாமை. ஓகேவா? கனி இருக்கும் பொழுது காயை யாராவது எடுத்து சாப்பிடுவோமா? ஸோ அது அறியாமை அப்படிங்கிறது. ஊமை கண்ட கனவு போல, ஃபிஃப்த் கொஷின் பாருங்க. ஊமை கண்ட கனவு போலன்னா என்ன? ஊமை இருக்கக்கூடியவங்க கனவு காண்றாங்க அப்படி கா அப்படின்னா அவரால் என்ன பண்ண முடியாது, எடுத்து வெளியில் வந்து சொல்ல முடியாது. ஸோ தவிப்பு கூற இயலாமை அப்படிங்கிறது கொஞ்சம் யோசிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேவா? அடுத்த கொஷின் பாருங்க. இலைமறை காய் போல. இலைமறை காய் போலன்னா அப்படின்னு மறைபொருள். அவசர குடுக்கை அப்படின்னா என்ன வரும்? அவசர குடுக்கை அப்படின்னா அதாவது எண்ணி செயல்படாமை. ஓகேவா? ஒரு விஷயத்த எண்ணாம செயல்படுறது. எட்டாவது கொஷின் பாருங்க. மணப்பால் குடித்தல் அவங்களே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் எது வந்து பொருந்தாத இணைன்னு கேட்டிருக்காங்க. மணப்பால் குடித்தல், கற்பனை செய்தல். ஆக்சுவலாக வந்து தாளம் போடுகிறான் வரும். இன்பப்படுகிறான், இன்பப்படுகிறான். மதில் மேல் பூனை நிச்சயம் இல்லாமை, கங்கு கரையில் எல்லைன்னு கொடுத்துருக்காங்க. தாளம் போடுகிறான், இன்பம் இன்பப்படுகிறான் அப்படிங்கிறது தான் பொருந்தாத இணை. இன்ப மிகுதி அப்படிங்கிறது உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள் கேட்குறாங்க. பழம் நழுவி பாலில் விழுந்தது போல தான் வந்து இன்ப மிகுதி. பத்தாவது கேள்வி பாருங்க. பேடிகை வாளாண்மை போல கெடும். ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா முயற்சியின்மை. ஓகேவா? ஸோ ஒரு பத்து கொஷின் மட்டும் பார்த்துருக்கோம். இது கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க. Thank you.